திருச்சி மாவட்டம் தொட்டியம் அடுத்த காட்டுப்புத்தூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் சட்டவிரோதமாக காவிரி ஆற்று மணல் திருட்டை முற்றிலுமாக ஒழிக்கவும், அதில் ஈடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் உத்தரவிட்டார். அதன்படி முசிறி டிஎஸ்பி சுரேஷ்குமார் ஆலோசனையில் தொட்டியம் காவல் நிலைய ஆய்வாளர் ஞானசேகர் தலைமையில் காட்டுப்புத்தூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சங்கர் மற்றும் காவலர்கள் மணல் திருட்டு சம்பந்தமாக ரோந்து பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அப்பொழுது காடுவெட்டி காவேரி ஆற்றுப்படுகையில் அனுமதியின்றி மணலை பொலிரோ பிகாப் வாகனத்தில் திருடிய நத்தம் வேந்தன்பட்டி கங்கை நகரை சேர்ந்த பிரகாஷ் மற்றும் எம் புத்தூர் போயன் தெருவை சேர்ந்த தினேஷ் ஆகிய இருவரை கைது செய்து வழக்கு பதிவு செய்து அவர்களிடம் இருந்து பொலிரோ பிகாப் வாகனம் மற்றும் மணலை பறிமுதல் செய்தனர்.